ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லா, லா, ழா இந்த மூன்று எழுத்துக்களும் எப்படி பிறக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், லா மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இங்கே பாருங்கள், மேல் பற்களுடைய அடியை தொடுறதுனால லகரம் அப்படிங்கிறது பிறக்குது. இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். வா அப்படிங்கிற எழுத்தை போலவே தோற்றத்தோட இந்த லகரம் இருக்கிறதுனால இதை வகர லகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், லா இது எப்படி தோன்றுது அப்படின்னா மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இங்கே பாருங்கள், மேல் அன்னத்தினுடைய சென்டர் பகுதி நடுப்பகுதியை வந்து தொடுற மாதிரி இருக்குது, அதனால் லகரம் அப்படிங்கிறது தோன்றுது. இதனை பொது லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதால் நகர லகரம் என்று கூறுவர். நா போல இருக்கிறதுனால நகர லகரம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ழா இது எப்படி பிறக்குது அப்படின்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். நாவினுடைய நுனி மேல் நோக்கி வருடு, அதாவது வளைந்து வருடுவதால், வளைந்து வருடுவதால் அப்படின்னா தடவுவதால் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ழா அப்படிங்கிறது பிறக்குது. இங்கே பாருங்க, ழா தமிழுக்கே சிறப்பானது, எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. மா போல மா போல இருக்கிறதுனால இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மகர ழகரம். ஏன்னா நம்ம மா மாதிரி போட்டு தான் இந்த ழா வந்து எடுத்துகிட்டு வரோம், அதனால் மகர ழகரம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து லா, லா, ழா தோன்றுவதற்கான அந்த வேறுபாடுகள். இதை எக்ஸாமில் கேட்பாங்க, ஸோ நல்லா படிச்சுக்கோங்க.